வீடியோ பார்க்குறவங்க பெல் பட்டன் சப்ஸ்கிரைப் தட்டி விட்டு வீடியோ பாருங்க நண்பா. டுடே சூப்பரான ஒரு kothu parotta எப்படி வீட்டிலே செய்யறதுன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து we- கொ- கொ- பரோட்டா பிளஸ் வந்து குருமா எப்படி வைக்கிறதுங்கிறது நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து எப்படி செஞ்சு காட்டுறேன். இப்போ பரோட்டாவை வந்து நார்மல் கிரேவி நம்ம வந்து சும்மா குருமா வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சோண்டு கடாயில வந்து கடாயில பண்ணுங்க, நான் கல்லில் பண்றேன். கடாயில வந்து கொஞ்சோண்டு ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் போட்டு கொஞ்சோண்டு வந்து வெங்காயம், அப்புறம் வந்து கொஞ்சோண்டு வந்து உங்களுக்கு வந்து தக்காளி, அப்புறம் கொ- ஒரு முட்டையை உடச்சு ஊத்திக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு வந்து தேவையான அளவு வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் அந்த முட்டை ஸ்மெல் போற முட்டை இதானதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கிரேவி போடுங்க. சிக்கன் கிரேவியா இருந்தாலும் சரி, மட்டன் கிரேவியா இருந்தாலும் உங்களுக்கு வந்து காரமான கிரேவியா வச்சீங்கன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கும், செமையா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு வந்து கருவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பிச்சு வச்சிருக்க kothu parotta போட்டு நல்லா வந்து எகைன் வந்து நீங்க வந்து ம- உள்ள ஊத்தி குழம்பு ஊத்தி ஆஹ், கொத்த ஆரம்பிச்சிருங்க. அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் கொத்துனீங்கன்னா சூப்பரா அல்டிமேட்டா ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். பச்சை ஸ்மெல்லா போனதுக்கு அப்புறம் சர்வ் பண்ணலாம். பயங்கரமா அல்டிமேட்டா இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ என்ன வேணுமோ கமெண்ட் பண்ணுங்க நண்பா. Thank you for வாட்சிங். மறக்காம சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் தட்டி விட்டு வீடியோ பாருங்க நண்பா. பாய்.